பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வலா ஆலிஹி வஸ்ஸஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். இறை நம்பிக்கை கொண்ட அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு. இப்போ முஸ்லீம்ஸ்க்கு வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, முஸ்லீம்ஸ்க்கு நிறைய கடமைகள் இருக்குது. முஸ்லீம்ஸ்க்கு நிறைய நிறைய கடமைகள் இருக்குது. அதில் இஸ்லாத்தின் தூண்கள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய 5 கடமைகளை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதலாவது வந்து கலிமா. கலிமா அப்படின்னா வாய்மொழி சொல். நம்ம வாய்மொழி சொல்னால் நம்ம வார்த்தை மூலமாக நம்ம வாயால் சாட்சி கூறுறது. லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலில்லா, அல்லாஹுவை தவிர வேறு நாயன் இல்லை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் தூதராக இருக்கின்றார்கள் என நான் சாட்சி கூறுகிறேன். இந்த மாதிரி மனசால நம்பி நாவால சாட்சி கூறுறது ஒரு ஒரு முஸ்லீமுக்கும் கட்டாய கடமையாகும். இதுதான் ஒரு முஸ்லீம்ஸோட பேசிக் அடிப்படை. இது ஒரு ஒரு முஸ்லீமும் இப்படி சாட்சி சொல்கிறது வந்து மனசால நம்பி நாவால சாட்சி கூறுறது ஒரு ஒரு முஸ்லீம் மீதும் கட்டாய கடமையாகும். ரெண்டாவது வந்து தொழுகை. தொழுகை அப்படின்னா வணக்கம், வழிபாடு. இப்போ வந்து வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு நாயன் இல்லை. அப்படிப்பட்ட நம்மளோட இறைவனை தொழ வேண்டியது ஒரு நாளைக்கு 5 வேளை தொழ வேண்டியது ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் கட்டாய கடமையாகும். மூன்றாவது வந்து நோன்பு. முஸ்லீம்ஸ் எல்லாருமே இஸ்லாமியர்கள் ரமலான் மாதம் முழுதும் நோன்பு நோற்க வேண்டியது ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் கட்டாய கடமையாகும். அப்புறம் ஜக்காத். நான்காவது ஜக்காத் அப்படின்னா தர்மம். இப்போ நம்மக்கிட்ட கோல்டாவோ இல்லை லேண்டாவோ இல்லை நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருக்கா, அந்த பொருளுக்கு நம்ம உரிமையாளராக இருந்தோன்னா நம்ம அப்படிப்பட்ட நம்மளுடைய பொருளிலிருந்து 2.5% வந்து இயருக்கு ஜக்காத்து கொடுக்கறது, தர்மம் கொடுக்கறது ஒவ்வொரு முக்மீனுக்கும் கட்டாய கடமையாகும். ஐந்தாவது வந்து ஹஜ். ஹஜ் வந்து காபாவை நோக்கி செல்லும் ஒரு புனித பயணம். இந்த பயணத்துக்கு வசதியுடையவர்களாக இருந்தாங்களா, இந்த பயணம் அங்கே போயிட்டு வர அளவுக்கு வசதி இருக்கிறவங்களா இருந்தால் அப்படிப்பட்ட அந்த ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் ஹஜ் செய்வது கட்டாய கடமையாகும். இப்போ அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ சில பேர் கேட்பாங்கல்ல, உங்களே யாராவது கேட்டிருப்பாங்க, நோன்பு வந்து எப்படி நீங்கள் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் சாப்பிடாமே இருக்கணுமா, தண்ணி கூட குடிக்கக்கூடாதா, அந்த மாதிரி ஒரு பாவமாக கேட்பாங்கல்ல. ஏன் இந்த நோன்பு வந்து மனித உடலுக்கு எவ்வளோ ஒரு நன்மை தரக்கூடியதாக இருக்குது, அதனால தான் நமக்கு இது கட்டாய கடமையாச்சு. நம்ம உடல் ஒரு ஹியூமன் பாடிக்கு இந்த நோன்பு வந்து அவசியம். அதனால தான் அன்றைக்கு வந்து இறைவன் வந்து கட்டாயமாக இதை பண்ணுங்க, கட்டாய கடமையாக்கினான். அப்படி அந்த நோம்பில் என்ன சயின்டிஃபிக் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நம்ம இதுக்கு அடுத்து பார்ப்போம்.
இப்போ நம்மளோட ஹியூமன் பாடி எப்படி இருக்கும்னா, நம்மளோட மனித உடல் வந்து நம்ம மனித உடலில் நடக்கக்கூடிய எல்லா செயல்பாடுக்கும், இப்போ நம்ம தூங்கணும், நடக்கணும், நிற்கணும், உட்காரணும், யோசிக்கணும், இந்த மாதிரி நிறைய செயல்கள் இருக்குல்ல. இப்போ இது வந்து நம்ம செயல் வெளியே தெரிகிற மாதிரி செயல்கள் நான் சொன்னது, நமக்கு தெரியாமல் உள்ளேயும் சில செயல்கள் நடக்கும் ஹியூமன் பாடியில். அப்படி ஒரு நம்மளோட ஹியூமன் பாடியில், நம்மளோட உடலில் எல்லா செயல்பாட்டுக்குமே போதுமான அளவுக்கு வந்து குளுக்கோஸ் வந்து அவசியம். ஒரு ஹியூமன் பாடிக்குள்ள ஒரு நம்மளோட உடலில் எல்லா செயல்பாட்டுக்கும் போதுமான அளவுக்கு வந்து நமக்கு குளுக்கோஸ் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். குளுக்கோஸ் வந்து ரத்தத்தில் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ உணவு உண்ணாமல் நம்ம நோன்பு இருக்கிறப்ப, நம்ம சாப்பாடு சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் அந்த மாதிரி நம்ம ஏர்லி மார்னிங் சாப்பிட்டுட்டு நம்ம நோன்பு வைக்கிறோம். அந்த மாதிரி நம்ம வந்து அந்த அந்த டைமில் நம்ம சாப்பிடாம நோன்பு இருக்கிறதுனால நம்மளோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய குளுக்கோஸோட அளவு வந்து 80 mg per டெசிலிட்டருக்கு கீழே போயிடுமா. 80 mg per டெசிலிட்டருக்கு கீழே போயிருதான். அப்போ நம்மளோட லிவர் அந்த டைமில் நம்மளோட லிவர்லேயும் கிட்னிஸ்லேயும் ஏற்கனவே ஸ்டோர் ஆகிருக்க குளுக்கோஸை வந்து ஹார்மோன்ஸ் வந்து என்ன பண்ணுமா, அந்த குளுக்கோஸ்லாம் எடுத்து பிளட்டுக்கு வந்து அனுப்புமா. இப்போ இந்த கிட்னிஸ் லிவர்லேருந்து எடுக்கப்படுற அந்த குளுக்கோஸ் வந்து சுமார் ஒரு 10 ஹார்ஸ்லேயே, ஒரு 10 மணி நேரத்துலேயே அது வந்து காலி ஆயிரும். அந்த குளுக்கோஸும் காலி ஆயிடுது. அதுக்கப்புறமா ஹார்மோன்ஸ் என்ன பண்ணுதுன்னா, ஹார்மோன்ஸ் வந்து ஃபேட்டை தான் குளுக்கோஸாக கன்வெர்ட் பண்ணி பிளட்டுக்கு அனுப்புது. அப்போ நாள்பட்ட ரொம்ப நாளாக நம்ம பாடியில் தேங்கி அந்த 1 இயராக வருஷம் வருஷம் நம்ம நோன்பு இருக்கோம். அப்போ வந்து அந்த வருஷம் ஃபுல்லாக நம்ம சாப்பிட்டது அந்த நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த நாள்பட்ட கொழுப்பு கரைஞ்சி கரைஞ்சி தான் குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகி நம்ம பாடிக்கு எனர்ஜி கிடைக்கிது. அப்போ இதனால நாள்பட்ட கொழுப்பு வந்து கரையுது. கரையிறதுனால நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒபீஸ் வந்து போயிடும். எப்படி சொல்கிறது, உடல் பருமன் வந்து குறைஞ்சிரும். உடல் பருமன் குறைஞ்சிரும். இது குறையிறதோடு மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் நோன்பு வச்சுட்டு விட போகிறதில்ல. 30 டேஸ் நம்ம நோன்பு வைக்க வேண்டியது கட்டாய கடமைன்னு நமக்கு அல்லாஹ் சொல்கிறான். அப்போது கீட்டோன் அந்த 30 நாளும் தொடர்ச்சியாக நம்ம இந்த மாதிரி ஃபாஸ்டிங் இருக்கிறப்ப கீட்டோன் அப்படிங்கிற நச்சு பொருள் வந்து நச்சு பொருளை பாடி ரிலீஸ் பண்ணிடுது. அந்த கீட்டோன் நச்சு பொருள் வெளியாகிறதுனால நிறைய டிசீஸ் வராமல் நம்மளுடைய பாடி வந்து பாதுகாக்கப்படுது. நமக்கு வந்து ஹெல்த்தி ஹார்ட், லிவர், கிட்னி எல்லாமே வந்து ஆரோக்கியமாக நமக்கு ஆகிறதுக்கு இந்த 30 நாள் நோன்பு இருக்க வேண்டிய, 30 நாள் ஃபாஸ்டிங் இருக்க வேண்டியது அவசியம். இது வந்து சயின்டிஃபிக்கலாக சொல்கிறாங்க. இந்த ப்ராசஸ் எல்லாம் ஒரு மனித உடலுக்கு நடக்கணும்னா இயரில் 30 டேஸ் அந்த பர்சன் வந்து 30 டேஸ்க்கு வந்து ஃபாஸ்டிங் வந்து தொடர்ச்சியாக ஃபாஸ்டிங் இருக்கணும்னு வந்து இந்த காலகட்டத்தில் சயின்டிஃபிக்கலி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த இது நமக்கு தேவைன்றனால தான் அல்லாஹ் வந்து எவ்வளவோ எத்தனையோ இயர்ஸ்க்கு முன்னாடியே இது ஒவ்வொரு ஹியூமனுக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் இது அவசியம்டா அப்படின்னு சொல்லி தான் அன்னைக்கு இறைவன் யோசித்து நம்மளுக்கு இது கட்டாய கடமைன்னு சொல்லி கட்டளையிட்டிருக்காங்க, நீங்கள் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு. அதான் இறைவன் வந்து ஹலால் ஹராம்னு பிரித்தது காரணமே அதுதான். இப்போ ஹலால்னா என்னது? ஆகுமானது. ஹராம்னா தடுக்கப்பட்டது. இஸ்லாம்ங்கிறது ஒரு எளிய மார்க்கம். இறைவன் வந்து யாரையுமே கஷ்டப்படுத்த விரும்ப மாட்டான். அல்லாஹ் வந்து ஹலாலாக்குன எல்லா விஷயமுமே மனுஷனுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். யோசித்து பார்த்தோன்னா நமக்கு ஹலால்னு என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கோ அது எல்லாமே மனுஷனுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். இப்போ ஹராமாக்குன எல்லா விஷயமும் நம்ம யோசித்து பார்த்தோன்னா அதில் கண்டிப்பாக நமக்கு ஒரு குழப்பம் தரக்கூடியதாக, நம்மளை வந்து அந்த குழப்பத்துலேருந்து பாதுகாக்கிறதுக்கு, நமக்கு வரக்கூடிய கஷ்டத்துலேருந்து நம்மளை விலக்கி வைக்கிறதுக்காகவும் நம்மளை தடுத்து வைக்கிறதுக்காகவும் தான் நம்மளுக்கு அதை வந்து அல்லாஹ் வந்து ஹராமாக்கியிருந்தான். அதனால இறைவனோட அன்புக்கு எல்லையே இல்லை. அவன் எந்த மனுஷனையும் இந்த மாதிரி இது பண்ண அது பண்ண அப்படி சொல்லி யாரையும் கஷ்டப்படுத்தலை. எல்லாமே மனிதனோட நன்மைக்காக தான் அவன் வந்து இவ்வளோ ரூல்ஸ் போட்டிருக்கான். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அவனுடைய மகத்துவத்தை விளங்கச் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.